அன்பர்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது என் மண் என் மக்கள் நிறைவு விழாவை காண சென்று கொண்டிருக்கும் திருச்சி மாவட்டத்திலிருந்து ஸ்ரீரங்கம் மண்டலிலிருந்து செல்லும் அனைத்து அன்பர்களுக்கும் ரங்கா கேப்ஸ் அவர்கள் அருமையான மதிய உணவை ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
புளியோதரை தயிர் சாதம் ரெண்டுமே இருக்குது. இதில் புளியோதரை இருக்கா?
அதை
அஞ்சு புளியோதரை இருக்கு.
ஓ,
அஞ்சு புளியோதரை ஃபுல்லாக எடுத்துட்டீங்களா?
இப்பொழுது விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது
அருமையான தயிர் சாதம், புளியோதரை மற்றும் வாட்டர் பாட்டில் அனைத்தும்
இப்போ இதை எடுங்க, இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எல்லாருக்கும் புளியோதரை.
கொடுக்கப்பட்டது. அனைவரும் மிகவும் திருப்தியாக உணவருந்திவிட்டு வரும் வழியில் சற்று இளைப்பாறிவிட்டு
கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு புளியோதரை, 200 பேருக்கு தயிர் சாதம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாருக்கும் சிப்ஸு, ஊறுகாய், ஆமாம், வாட்டர் பாட்டிலு
இப்பொழுது பல்லடத்தை நோக்கி பயணம் ஆரம்பமாக போகிறது.
எல்லாம் நம்ம பிஜேபியில் இன்னைக்கு மீட்டிங்காண்டி நல்லா.
அதற்கு முன் அங்கு குழுமியிருந்த அந்த மக்களிடம் நாம் கேட்டறிந்தோம், எவ்வாறு உணவு இருந்தது என்பதற்கு அனைவருமே மிகவும் திருப்தி என்று பாராட்டினார்கள்.
ஆமாம், ஆனால் வாட்டர் பாட்டில் லேட்டாக சொல்கிறேங்க.
மேலும் அவர்கள் என் மண் என் மக்கள் நிறைவு விழாவை காண ஆவலுடன் செல்வதால் அவர்களிடம் நாம் சில கேள்விகள் கேட்டோம். அவர்கள் மிகுந்த ஆர்வமாக அவர்கள் மனதில் தோன்றிய கருத்துக்களை அழகாக எடுத்து கூறினார்கள். அதை நாம் இப்பொழுது காண்கிறோம். வாருங்கள், அவர்களிடமே கேட்போம். என் மண் என் மக்களுக்காக வந்திருந்த அனைவரும் வயிறார உண்டு
வயிறார
நிறைவான ஒரு பயணம் மேற்கொள்ளப் போகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் மோடிஜியை பார்ப்பதற்காக நமது குழு ஸ்ரீரங்கத்திலிருந்து பல்லடம் நோக்கி வந்து கொண்டிருந்த வழியில்
நல்ல உணவகம்.
திருப்பூருக்கு அருகே மிக சிறப்பான உணவு வழங்கப்பட்டது. எப்படி இருக்கு சாப்பாடெல்லாம்? எல்லாம் எங்கே போயிட்டு இருக்கீங்க?
நல்லா அருமையாக பண்ணிருக்காங்க.
எல்லாம் எங்கே போயிட்டு இருக்கீங்க?
மோடிஜியை வாங்க ஜி, வாங்க.
யூடியூப்.
வாங்க மோடி,
என்னென்ன சாப்பாடு இருக்கு?
சிறப்பா புளியோதரை, தயிர் சாதம்.
ம் ம்
அருமையா இருக்குங்க.
எங்கே ஸ்ரீரங்கத்துலேருந்து?
ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்திருக்கோம்.
ஜி எது வேணுங்களா?
எல்லாம் இருக்குங்க, ஃபுல்லா இருக்கு,
நிறைவா இருக்கா?
நிறைவா இருக்கு.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
அருமையான ஏற்பாடு.
ரைட்டு.
Super G. எந்த கட்சியிலுமே இது மாதிரி பண்ணது அவ்வளோ அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
முக்கியமாக குவார்டர் கிடையாது, குடிகாரங்க கிடையாது எங்கள் கட்சியில்.
இந்த மக்கள் எல்லாருமே நன்மக்களே.
நன்மக்கள் குடிகாரங்களே எங்கள் கட்சியில் கிடையாது.
அது என் மண் என் மக்கள் இல்லையா, அது நன்மக்களை தான் இருக்கணும்.
அதை மட்டும் தருவாங்க. யாரும் பணம் கொடுத்தா யாரும் கூட்டு வரலன்னு சொல்லுவாங்க.
மண்ணின் மனம். அதான்.
பணம் கொடுத்தா யாரும் கூட்டு வரலன்னு சொல்லுவாங்க. சொந்தத்தில் வந்திருக்கோம்.
இருக்கா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சந்தோஷம், நல்லா இருந்துச்சு சாப்பாடு,
ஜி யாருக்கு சாப்பாடு வேணுங்களா?
சிறப்பான உணவு. போதும். இது சாப்பிடணும். எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது சாப்பாடு, சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பல்லடம்.
ஆ சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து ஸ்ரீரங்கம் மண்டல், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். கிட்டத்தட்ட ஒரு 3 பஸ்ஸில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். இப்போ அவினாசிபாளையத்தில் இருந்து இப்போ வந்து மதிய சாப்பாடு நடந்துட்டு இருக்கு. அண்ணா சௌரி அண்ணா, ரெங்கா சௌரி அண்ணா சாப்பாடு வந்து அவங்க அங்கேருந்தே காரில் கொண்டு வந்து சாப்பாடு இங்கே வச்சு வெயிட் பண்ணாங்க எங்களுக்காக. நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரத்தில் பல்லடம் போயிடுவோம். போயிட்டு நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு இதாக
ஸ்ரீரங்கம் மண்டலேருந்து எத்தனை பேர் சார் வந்திருக்கீங்க?
ஒரு 200 பேர் வந்திருக்கோம்.
வா, சூப்பர். ஸ்ரீரங்கத்துலேருந்து 200 பேர்னா அப்ப திருச்சி மாவட்டத்தில் எவ்வளோ இருக்கும்?
ஆமாம் ஆமாம், அதான் சொல்கிறாங்க அண்ணா சொல்கிறாங்க.
ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நிறையா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேர் பக்கத்தில் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? ஓ, சரி சரி சரி,
10 லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம்.
இந்த
சொல்லுங்க.
பாத யாத்திரை என் மண் என் மக்கள் பாத யாத்திரை காசு கொடுக்காம இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அது பாரதிய ஜனதாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இதை வச்சு தமிழகத்தில் அடுத்தது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு 40க்கு 40 நம்ம வாங்குகிறோம். ரெண்டாவது வர சட்டமன்ற தேர்தலில் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலைஜி முதல்வராக தமிழகத்தில் ஆள போகிறார். அதோட வெள்ளோட்டம் தான் இந்த நாங்களாம் பல்லடம் கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறது வந்து பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும்தான் உள்ளது. சாராயம் கிடையாது, பிரியாணி கிடையாது,
ம்
இந்த புளி சாதம் தயிர் சாதம் கூட எங்கள் கட்சியிலேருந்து கொடுக்கல. இந்த பாருங்க, அண்ணன் கொடுத்துருக்காரு, சபரி அண்ணன் கொடுத்துருக்காரு.
ம் சிறப்பு சிறப்பு சிறப்பு. அவருக்கு ஒரு அண்ணா வாழ்க வளமுடன்.
அதனால எங்க சபரி அண்ணன் கொடுத்துருக்காரு.
அவருக்கு ஒரு ஜெய் சொல்லிடுங்க.
பாரத் மாதா கே,
பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி.
பாரத் மாதா கே.
இது வரைக்கும் அரசியலே வேணாம், இந்த நாடே இப்படிதான் இருக்கும், எவன் வந்தாலும் இப்படிதான் இருப்பான்னு நினைச்சான் ஒரு காலத்துல.
ஆ
அதை தலையெடுத்த மாதிரி காட்டின மோடிக்கு அடுத்தாப்புல அண்ணாமலை வந்த வாசி தமிழ்நாடோட தலையெடுத்தே மாறப்போகுது. பாரதம்னு சொல்லணும், நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டார்.
நன்றி.
அன்பார்ந்த தமிழக வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, முதல் முறையாக வாக்களிக்க செல்லும் இளைய எதிர்கால இளைஞர்களே, இந்த திருப்பூர் மாநாடு என் மண் என் மக்கள் திரு கே அண்ணாமலை அவர்களின் பாத யாத்திரை நிறைவு விழா மாநாடு மற்றும் பாரத பிரதமர் மோடி அவர்களின் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலிலே 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி பீடத்திலே அமர வைக்க திரு அண்ணாமலை அவர்களின் உணர்ச்சி பூர்வமான உணர்ச்சி பூர்வமான இந்த எண்மண் எண்மக்கள் யாத்திரையின் நிறைவு மாநாட்டிற்கு 10 லட்சம் பேர்களுக்கு மேலே தானா சேர்ந்த கூட்டம், 10 லட்சம் மக்களுக்கு மேல் தானாக சேர்ந்த கூட்டம் திருப்பூர் மாதப்பூரிலே மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மற்றும் இந்த மாநாட்டிற்கு பங்கெடுக்க வந்திருக்கும் அனைத்து இளைஞர்கள், பெரியோர்கள், முதன்முறை வாக்காளர்கள் அனைவருக்கும் திரு அண்ணாமலைஜி அவர்கள் மற்றும் பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்களின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் சார்பாக நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, மற்றும் இதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் திருப்பூர் மாவட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற திருப்பூர் மாவட்ட பாஜக குழுவினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதன்முறையாக தமிழ்நாட்டிலே 234 தொகுதிகளையும் பார்வையிட்ட தொகுதிகள் அனைத்திற்கும் தானே நேரடியாக சென்ற ஒரே முதல்வர், நாளைய முதல்வர் திரு அண்ணாமலை அவர்கள் இருந்து இதற்கு முன் தமிழகத்தை ஆண்ட 70 ஆண்டு வரலாறிலே எந்த ஒரு முதல்வரும் அனைத்து தொகுதிகளுக்கும் போனது கிடையாது. முதல் முறையாக வருங்காலத்தில் முதல்வராக பதவியேற்க போகும் திரு அண்ணாமலைஜி அவர்கள் முன்னமே அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று மக்களின் குறைகளை கேட்டு அவற்றை நிறைவேற்ற உறுதியளித்திருக்கின்றார். அதனால் தமிழக மக்கள் அனைவரும் 234 தொகுதிகளிலும் திரு அண்ணாமலைஜி அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மற்றும் 2024 400 தொகுதிகளுக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை சின்னத்திலே வாக்களித்து பிரதமர் மோடிஜி அவர்களை மூன்றாவது முறை பிரதமராக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி வந்தே வந்தே. நம்முடைய தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு திரு அண்ணாமலைஜி மோடி அவர்கள் வந்து வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த என் மண் என் வார்த்தை என்னுடைய இதை அவர்களுடைய நடைபயணம் வெற்றி பெறவும் மீண்டும் இந்த பாராளுமன்ற தொகுதியில் 39க்கு 39 தொகுதியும் பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு வர வேண்டும் என்று வேண்டுகோள். மக்களே, தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளிலும் வின் 450 தொகுதிகளுக்கு மேல் வின்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். வாழ்க பாரத மாதா.
நாளை நமது 40.
நாளை நமதே. அடுத்த முதலமைச்சர்.